சமூகம் டிவியினுடைய நேயர்கள் அத்தனை பேருக்கும் அன்பான வணக்கம். இன்றைய தினமும் சமூகம் டிவியினுடைய மற்றும் ஒரு ஆய்வு பகுதியினூடாக இணைந்திருக்கிறோம். இன்றைய இந்த ஆய்வு பகுதியில் என்ன பார்க்க இருக்கிறோம் என்றால், ஈரானானது இஸ்ரேல் மீது கடுமையான தாக்குதலை நடத்தி இருக்கின்ற நிலையில் ஈரான் பதிலடி தாக்குதலில் இறங்கியிருக்கிறது. மறுபுறம் இஸ்ரேலிய தாக்குதலில் ஈரானின் புரட்சிகர காவலர் படை தளபதி ஹொசைன் சலாமி மற்றும் ராணுவ தளபதி பகேதி உட்பட பல ஈரானிய தலைவர்கள் கொல்லப்பட்டிருப்பதாக செய்திகள் வெளியாகி இருக்கிறது. இதற்கிடையே இஸ்ரேல் ஈரானுக்கு எதிராக ஒருதலைபட்ச நடவடிக்கையை எடுத்தது. அமெரிக்கா இந்த தாக்குதலில் ஈடுபடவில்லை என்று அமெரிக்கா அறிவித்திருக்கிறது. இந்த நிலையில் ஈரான் மீதான இஸ்ரேலினுடைய எதிர்பாராத தொடக்க தாக்குதல் மிகவும் வெற்றிகரமாக இருந்தது என்று நெதன்யாகு தெரிவித்திருக்கிறார். மறுபுறம் இஸ்ரேலும் அமெரிக்காவும் தாக்குதல்களுக்கு கடுமையான விலையை கொடுக்க வேண்டியிருக்கும் என்று ஈரான் எச்சரிக்கை விடுத்திருக்கிறதோடு, ஈரானுடனான போரின் ஆரம்பம் சிங்கத்தின் வாளுடன் விளையாடுவது போன்றது என்று ஈரான் அரசும் கடுமையான எச்சரிக்கைகளை விடுத்திருக்கிறது. இந்த விடயங்கள் பற்றித்தான் இன்றைய இந்த ஆய்வு பகுதியில் பார்க்க இருக்கிறோம். நீங்கள் அறிந்திராத பல்வேறு விடயங்களை இன்றைய ஆய்வு பகுதியில் இணைத்திருக்கிறோம். எனவே தவறாமல் முழு காணொலியையும் பாருங்க. அது மட்டுமல்லாமல் நீங்கள் எங்களுடைய சமூகம் டிவிக்கு புதியவர் என்றால் மறக்காம சமூகம் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. கூடவே பக்கத்துல இருக்கிற அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. வாங்க நாங்க இன்றைய இந்த ஆய்வு பகுதிக்குள் போகலாம். ஈரானின் அணு உலை மற்றும் அணு ஆராய்ச்சி மையங்களை இஸ்ரேல் தாக்கி அழித்திருக்கிறது. இதற்கான திட்டங்களை இஸ்ரேலின் மொசாட் அமைப்பு மேற்கொண்டதாக சர்வதேச அரசியல் வல்லுநர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். சமீபத்தில் நடந்த ஈரான் தாக்குதலுக்கு பதிலடி கொடுக்க இஸ்ரேலிய பாதுகாப்பு அமைச்சரவை முடிவு செய்தது. இதனால் இந்த போர் விவகாரமான நிலையை எட்டும் சூழல் ஏற்பட்டிருக்கிறது. இஸ்ரேல் விமானப்படை ஈரான் மீது தாக்குதல் நடத்தியிருக்கிறது. அமெரிக்காவின் உதவி இல்லாமல் இஸ்ரேல் இந்த தாக்குதலை நடத்தி இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஈரான் தலைநகர் தெஹ்ரானில் உள்ள ராணுவ தளவாடங்கள், உற்பத்தி நிலையங்கள், அணுசக்தி நிலையங்கள், ராணுவ அலுவலகங்கள் உள்ளிட்டவற்றை குறிவைத்து Operation Rising Lion என்ற பெயரில் இஸ்ரேலானது கடும் தாக்குதலை ஈரான் மீது நடத்தியது. வெள்ளிக்கிழமை அதிகாலை தெஹ்ரானுக்கு வடகிழக்கே வெடிச்சத்தம் கேட்டதாக ஈரானிய அரசு செய்தி நிறுவனமான நூர் நியூஸ் உறுதிப்படுத்தியது. இஸ்ரேல் ராணுவ அதிகாரி ஒருவர் கூறுகையில், இந்த தாக்குதல்கள் 10க்கும் மேற்பட்ட அணு மற்றும் ராணுவ தளங்களை குறிவைத்து நடத்தப்பட்டதாகவும் ஈரான் சில நாட்களில் 15 அணுகுண்டுகளை உருவாக்கும் அளவுக்கு போதுமான பொருட்களை வைத்திருப்பதாகவும் அவர் தெரிவித்தார். ராய்டர்ஸ் செய்தி நிறுவனத்திடம் பேசிய 2 அமெரிக்க அதிகாரிகள் இஸ்ரேல் ஈரான் மீது தாக்குதல் நடத்தி இருக்கிறது என்பதை உறுதிப்படுத்தியிருக்கிறார்கள். மேலும் இஸ்ரேலின் இந்த தாக்குதலில் அமெரிக்காவின் ஈடுபாடு அல்லது உதவி எதுவும் இல்லை என்றும் திட்டவட்டமாக தெரிவித்திருக்கிறார்கள். ஈரான் மீதான தாக்குதலை தொடர்ந்து இஸ்ரேலின் பாதுகாப்பு அமைச்சர் இஸ்ரேல் ஹார்ட்ஸ் நாடு தழுவிய அவசர நிலையை அறிவித்திருக்கிறார். இஸ்ரேல் மற்றும் அதன் பொதுமக்கள் மீது ஏவுகணை மற்றும் ஆளில்லா விமான தாக்குதல்கள் மிக விரைவில் நடக்க வாய்ப்பிருக்கிறது என்றும் ஈரான் நமக்கு பதிலடி கொடுக்க வாய்ப்பிருப்பதாகவும் ஹார்ட்ஸ் எச்சரித்துள்ளார். நாடு முழுவதும் இந்த அவசர நிலையை அமல்படுத்த அவர் ஒரு சிறப்பு உத்தரவிலும் கையெழுத்திட்டிருக்கின்றார். ஏற்கனவே இஸ்ரேல் எங்களை தாக்கினால் மோசமான வலுவான தாக்குதலை கொடுப்போம் என்று ஈரான் எச்சரித்திருந்தது. இது கண்டிப்பாக உலகப் போராக மாறும் அபாயம் இருக்கிறது. முக்கியமாக இந்த போர் நடக்கும் பட்சத்தில் அது அணு ஆயுத போராக நடக்கும் அபாயமும் இருக்கிறது.
இஸ்ரேலிய விமானப்படை இதுவரையில் ஈரானில் 5 அலைவரிசை தாக்குதல்களை நடத்தியிருப்பதாக ஒரு ராணுவ அதிகாரி the Times of இஸ்ரேலிடம் தெரிவித்திருக்கிறார். மொத்தமாக நூற்றுக்கணக்கான தாக்குதல்கள் நடத்தப்பட்டதாகவும் அந்த அதிகாரி தெரிவித்திருக்கிறார். முன்னதாக ஈரானிய ராணுவ தளங்கள் மற்றும் உயர் ராணுவ மற்றும் அணுசக்தி அதிகாரிகளை தாக்குவதாகவும் IDF தெரிவித்திருந்தது. இந்த நிலையில் கடந்த சில மணி நேரங்களில் இஸ்ரேல் மீது ஈரானால் 100க்கும் மேற்பட்ட ட்ரோன்கள் ஏவப்பட்டதாக இஸ்ரேலிய பாதுகாப்பு படையின் செய்தி தொடர்பாளர் பிரிகேடியர் ஜெனரல் எஃபி டெஃப்ரின் தெரிவித்திருக்கிறார். அந்த ட்ரோன்களை சுட்டுவீழ்த்த IDF செயல்பட்டு வருவதாகவும் அவர் தெரிவித்திருக்கிறார். ஈரானில் இருந்து ஏவப்படுகின்ற ட்ரோன்கள் இஸ்ரேலை அடைவதற்கு பல மணி நேரங்கள் எடுக்கும் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் சமூக ஊடகங்களில் வெளியிடப்பட்ட காணொலியில் ஈரானிய ஆளில்லா விமானங்கள் இஸ்ரேலுக்கு செல்வது போன்ற காணொலிகள் வெளியாகி இருக்கின்றன. அந்த காட்சிகள் ஈராக் மீது ஒரு ட்ரோன் பறப்பதை காட்டுகின்றமை குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் இஸ்ரேலிய தாக்குதலில் இஸ்லாமிய புரட்சிகர காவலர் படை தளபதி ஹொசைன் சலாமி கொல்லப்பட்டதை ஈரானிய அரசு ஊடகம் உறுதிப்படுத்தியிருக்கிறது. இஸ்லாமிய புரட்சிகர காவலர் படையின் தலைவரான மேஜர் ஜெனரல் ஹொசைன் சலாமி IRGC தலைமையகம் மீதான இஸ்ரேலிய ஆட்சியின் தாக்குதலில் தியாகியாகியிருக்கிறார் என்று உள்ளூர் தஸ்னீம் செய்தி நிறுவனம் தெரிவித்திருக்கிறது. ஈரானின் புரட்சிகர காவலர் படை நாட்டின் இறையாட்சிக்குள் உள்ள முக்கிய அதிகார மையங்களில் ஒன்றாகும். இது ஈரானின் பாலிஸ்டிக் ஏவுகணைகளின் ஆயுத களஞ்சியத்தையும் கட்டுப்படுத்துகிறது. சலாமியை தவிர ஈரானின் ராணுவ தலைவர் முகமது பஹேரி, ராணுவத்தின் உயர்மட்ட உறுப்பினர்கள் மற்றும் மூத்த அணு விஞ்ஞானிகள் ஆகியோர் ஈரானுக்கு எதிரான IDF தொடக்க தாக்குதல்களில் கொல்லப்பட்டிருப்பதாக இஸ்ரேல் தெரிவித்திருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. இதற்கிடையே அமெரிக்க வெளியுறவுத்துறை செயலாளர் Marco Rubio இஸ்ரேல் இன்று அதிகாலை ஈரானுக்கு எதிராக ஒருதலைபட்சமான தாக்குதலையே நடத்தியதாக தெரிவித்திருக்கிறார். அமெரிக்கா இதில் ஈடுபடவில்லை என்பதை அவர் உறுதிப்படுத்தியிருக்கிறார். மேலும் பதிலுக்கு ஈரான் அமெரிக்காவை குறிவைக்கக்கூடாது என்றும் அவர் எச்சரிக்கை விடுத்திருக்கிறார். பிராந்தியத்தில் அமெரிக்க படைகளை பாதுகாப்பது எங்கள் முதன்மையான முன்னுரிமை. அவர்களின் தற்காப்புக்காக இந்த நடவடிக்கை அவசியம் என்று அவர்கள் நம்புவதாக இஸ்ரேல் எங்களுக்கு தெரிவித்தது. ஜனாதிபதி ட்ரம்ப் நிர்வாகமும் நமது படைகளை பாதுகாக்கவும் நமது பிராந்திய பங்காளிகளுடன் நெருங்கிய தொடர்பில் இருக்கவும் தேவையான அனைத்து நடவடிக்கைகளையும் எடுத்திருக்கிறார்கள் என்றும் தெரிவித்திருக்கிறார். மேலும் நான் தெளிவாக ஒன்றை சொல்ல விரும்புகிறேன். ஈரான் அமெரிக்க நலன்களையோ அல்லது அமெரிக்க பணியாளர்களையோ குறிவைக்கக்கூடாது என்றும் Marco Rubio தெரிவித்திருக்கிறார். இதேவேளை ஈரான் மீதான இஸ்ரேலின் எதிர்பாராத தொடக்க தாக்குதல் மிகவும் வெற்றிகரமாக இருந்தது என்று பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு கூறியிருக்கிறார். நாங்கள் மூத்த கட்டளையை தாக்கியிருக்கிறோம், அணு ஆயுதங்களை உருவாக்குவதை முன்னேற்றம், மூத்த விஞ்ஞானிகளை தாக்கியிருக்கிறோம், அணுசக்தி நிறுவல்களை தாக்கியிருக்கிறோம் என்று அவர் பாதுகாப்பு அமைச்சர் இஸ்ரேல் ஹார்ட்ஸ், மூலோபாய விவகார அமைச்சர் டான் டெர்மர், நிதியமைச்சர் ஸ்பெசலல் ஸ்மோட்ரிச், தேசிய பாதுகாப்பு அமைச்சர் இடாமர் பென்கிவிர் ஆகியோருடன் அமர்ந்து ஒரு வீடியோ அறிக்கையில் தெரிவித்திருக்கிறார். நாங்கள் சாதனைகளை குவித்து வருகிறோம். ஆனால் எனக்கு ஒரு விடயம் நன்றாக தெரியும், அது உங்களுக்கும் தெரியும். இவை எளிதான போர்கள் அல்ல. இஸ்ரேலியர்கள் நாங்கள் இதுவரை பழகியதை விட மிக நீண்ட காலங்களை தங்குமிடங்களில் செலவிட வேண்டியிருக்கும் என்றும் தெரிவித்திருக்கிறார். இஸ்ரேல் அதன் வரலாற்றில் ஒரு தீர்க்கமான கட்டத்தில் இருக்கிறது என்றும் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு தெரிவித்திருக்கிறார். எங்கள் துணிச்சலான விமானிகள் ஈரான் முழுவதும் ஏராளமான இலக்குகளை தாக்குகிறார்கள் என்றும் அவர் தெரிவித்திருக்கிறார். ஈரானின் அணுசக்தி உள்கட்டமைப்பு, ஈரானின் பாலிஸ்டிக் ஏவுகணை தொழிற்சாலைகள் மற்றும் ஈரானின் ராணுவ திறன்களை தாக்குவதே இந்த நடவடிக்கையின் குறிக்கோள் என்றும் அவர் தெரிவித்திருக்கிறார். பணி முடியும் வரை, தேவைப்படுகின்ற வரை இந்த நடவடிக்கை தொடரும் என்றும் அவர் கூறியிருக்கிறார். ஈரான் நமக்கு தீங்கு விளைவிக்கும் குறிப்பிடத்தக்க திறன்களை கொண்டிருக்கிறது என்று எச்சரித்த அவர், நாங்கள் அதற்கும் தயாராக இருக்கிறோம் என்று தெரிவித்திருக்கிறார். அதே நேரம் உயிர்களை காப்பாற்றும் ஹோம் ஃப்ரண்ட் கட்டளையின் அறிவுறுத்தல்களுக்கு பொதுமக்களை ஒத்துழைக்குமாறும் நெதன்யாகு தெரிவித்திருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. மறுபுறம் ஈரானிய மற்றும் ராணுவ இலக்குகள் மீதான தாக்குதல்களை தொடர்ந்து இஸ்ரேலும் அமெரிக்காவும் கடுமையான விலையை செலுத்த வேண்டியிருக்கும் என்று ஈரானிய ஆயுதப்படை செய்தி தொடர்பாளர் பிரிகேடியர் ஜெனரல் அபோல்பஸ் சேஹார்ச்சி அரசு தொலைக்காட்சிக்கு தெரிவித்திருக்கிறார். ஈரானின் உச்ச தலைவர் அயதுல்லா அலி ஹமேனி இஸ்ரேல் தன்னுடைய நாட்டின் மீதான தாக்குதல்களுக்கு கடுமையான தண்டனையை எதிர்கொள்ளும் என்று கூறியிருக்கிறார். இஸ்ரேல் எங்கள் அன்புக்குரிய நாட்டில் ஒரு குற்றத்திற்காக அதன் தீய மற்றும் இரத்தக்கரை படிந்த கைகளை திறந்திருக்கிறது. குடியிருப்பு மையங்களை தாக்குவதன் மூலம் அதன் தீங்கிழைக்கும் தன்மையை முன்னெப்போதையும் விட அதிகமாக வெளிப்படுத்தி இருக்கிறது என்றும் ஹமேனி தெரிவித்திருக்கிறார். இந்த குற்றத்தின் மூலம் இஸ்ரேலிய ஆட்சி ஒரு கசப்பான மற்றும் வேதனையான விதியை எதிர்கொண்டிருக்கிறது. மேலும் அது நிச்சயமாக தகுந்த தண்டனை பெறும் என்றும் ஹமேனி தெரிவித்திருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. இறுதியாக ஈரான் மீதான இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கு பிறகு ஜனாதிபதி மசூத் பெசஸ்கியானின் நிர்வாகம் ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கிறது. ஈரானுடனான போரின் தொடக்கம் என்பது சிங்கத்தின் வாலுடன் விளையாடுவது போன்றது என்று எச்சரித்திருக்கிறது. அந்த அறிக்கையில் பெசஸ்கியான் அரசாங்கம் ஈரானுடன் போரை தொடங்குவது சிங்கத்தின் வாலுடன் விளையாடுவது போன்றது. ஈரானிய அணுசக்தி பிரச்சினையில் ராஜதந்திர செயல்முறை தொடங்கிய நேரத்தில் இன்று அதிகாலை இந்த கோழைத்தனமான நடவடிக்கை நடந்திருக்கிறது. இது கடந்த 200 ஆண்டுகளில் ஈரானியர்களாகிய நாங்கள் எந்த போரையும் தொடங்கவில்லை என்றாலும் எங்கள் தாயகத்தை பாதுகாப்பதில் நாங்கள் தயங்கவில்லை, தயங்க மாட்டோம் என்பதை உலகை நம்ப வைக்கின்ற ஈரானின் சக்தியின் மீதான இஸ்ரேலிய ஆட்சியின் பயத்தின் அறிகுறியாகும் என்றும் தெரிவித்திருக்கிறது. ஈரானிய ஜெனரல்களை கோழைத்தனமாக படுகொலை செய்ததும் இந்த ஆட்சி இயல்பாகவே பயங்கரவாதமானது என்பதை நிரூபித்தது. மேலும் ஈரானிய மக்களை அது ரத்தம் சிந்தியது. ஈரானின் தேசம், அரசு மற்றும் இறையாண்மையை அதன் பயங்கரவாத இலக்குகளில் இருந்து பிரிக்கும் இஸ்ரேலின் கூற்று ஒரு அப்பட்டமான பொய் என்பதை காட்டுகிறது என்றும் மசூத் பெசஸ்கியான் அரசாங்கம் வெளியிட்ட அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. எனவே இந்த போரானது எந்த கட்டத்திற்கு சென்று முடிய போகிறது, இதனால் என்னென்ன விளைவுகள் ஏற்பட போகிறது என்ற உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிட்டு சொல்லுங்க. மற்றொரு காணொலி ஊடாக சந்திக்கலாம். தொடர்ந்தும் சமூகம் டிவியோடு இணைந்திருங்கள்.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற சமூகம் டிவி நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.